மக்களே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் ப்ரேயர்ஸ்க்கெலாம் ரொம்ப நன்றி. அப்பாக்காக நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் மனசார எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கொழுந்து எடுக்கிற வேலை நடக்குது. இன்றைக்கி பிஸியான நாள், நிறைய பேர் கொழுந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம மிளகா தோட்டத்துலேயும் வேலை நடக்குது. அதனால பிஸியாக அங்கேயும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும், நர்சரியை பார்க்கணும், நிறைய வேலை இருக்குது. இப்போ கொழுந்து மலையில் பார்த்திங்கன்னா நிறைய கொழுந்து இருக்குது. நம்ம வந்து முத்த விடாமல் ஒவ்வொரு மலையிலையும் பார்த்து எடுத்துடணும். முத்திருச்சின்னா ஃபேக்ட்ரியில் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ கொழுந்து மலையில் ஏன் கொழுந்து முத்துதுன்னு நீங்கள் கேட்கலாம். சில நேரத்தில் லீவ் போட்டுருவாங்க ஆளுங்க வராமல். இப்போ தீபாவளி டைம்லாம் பார்த்திங்கன்னா தீபாவளி ஒரு நாள் தான். ஆனால் இவங்க வந்து தீபாவளிக்கு முன்னாடி 2 நாள், அதுக்கப்புறம் 10 நாள் லீவ் போடுவாங்க. அப்படி லீவ் போடுற நேரத்தில் செடி வளராமல் இருக்காதே, அது என்ன பண்ணும், வளர்ந்துட்டே இருக்கும். அப்போது முத்திரும். இவங்க லீவ் முடிஞ்சு வந்து எடுக்கிறதுக்குள்ளே கொழுந்து முத்திரும். நம்ம அதை எடுத்து ஃபேக்ட்ரிக்கு அனுப்புனோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, கொழுந்து முத்திருச்சின்ட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது மக்களே. நம்ம பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், தோட்டம் தானே, அதில் என்ன பெரிய வேலை இருக்க போகுதுன்னு. தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமான வேலை. நம்ம இயற்கையை நம்பி இருக்கிறோம். முதல்ல மழை வரணும். அதிக மழை வந்தாலும் நல்லதில்லை, அதிக வெயில் அடித்தாலும் நல்லதில்லை, அதிகமாக பனி வந்தாலும் நல்லதில்லை. அப்படி இருக்கும்போது எல்லாமே நம்ம இயற்கையை நம்பி தான் இருக்கிறோம். இப்போ பாருங்கள், அதிக மழை வந்துச்சுன்னா கொழுந்தெல்லாம் ஒரு மாதிரி கருப்பாயிடும். வெயிலும் கொஞ்சம் வேணும். அதே மாதிரி அதிகமாக வெயில் அடித்தாலும் கருகிடும். இதுக்கு வந்து ஒரு மாட்ரேட் கிளைமேட் மாதிரி மழை தூறிட்டு கொஞ்சம் இதுவாக இருந்தால் கொழுந்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், கொழுந்து மலையிலேருந்து வந்ததெல்லாம் ஃபேக்ட்ரி பேக்கில் போட்டு வெயிட்டை செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஃப்ளாட் பண்ணுறதுக்கு ஏறி மிதிக்கிறாங்க. ஏன்னா இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கொழுந்து பேகு ஏற்ற போகிறோம், இடம் பத்தாது. அப்போ ஏறி மிதித்தாங்கன்னா ஃப்ளாட் ஆகிடும், அதை ஈஸியாக அடுக்கிடுவாங்க. ஒவ்வொரு வாட்டி சீசன் டைமில் இப்படி தான் நடக்கும். இப்போ பாருங்கள், அந்த லாரி ஃபுல்லாக ஏற்றியாச்சு. அதுக்கு மேலே கூரையிலையும் ஏற்றி கயிறு வச்சு கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. நான் முன்னாடி சொன்னேன்ல, சீசன் டைமில் அப்படி இருக்கும் கொழுந்துன்னு, அதனால தான் இப்படி கட்டுறாங்க. இந்த வண்டி ஆடி ஆடி இந்த ரோட்டில் போகிறதே அவ்வளோ பெரிய விஷயம். ரோடும் சரி இருக்காது, அவ்வளோ பெரிய டாஸ்க் இந்த வேலைலாம் செய்கிறது. ஃபேக்ட்ரிக்கு போய் எப்படியோ சேர்த்துருவாங்க. 2-3 வாட்டி இந்த லாரி உருண்டும் இருக்குது மேல் மலையிலேருந்து. ஒரு 2-3 பேர் செத்து கூட போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி ரிஸ்க்கான வேலை தான் இது, மலை ரோட்டில் வண்டி ஓட்டுறதெல்லாம். இப்போ எல்லாம் வச்சு கட்டிட்டாரு. இப்போ வண்டி கிளம்ப போகுது.
அதே மாதிரி நம்ம வந்து கொழுந்து வந்து எவ்வளோ வந்தாலும் சரி வரலனாலும் சரி மழையை பாதுகாக்கிறதுக்கு நம்ம செலவு பண்ணிகிட்டே இருக்கணும். உரம் வாங்குறது ஒரு ஈஸியான விஷயம் இல்லை. நிறைய பணம் செலவு பண்ணி உரம் வாங்கணும், மருந்தடிக்கணும். அப்படி உரம் போட வர வேலை ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. விவசாயன்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் மழை வராது, கொழுந்து இருக்காது. இதெல்லாம் வந்து நமக்கு தோட்டத்தில் நடக்கிற பிரச்சனைகள். அதே மாதிரி நம்ம மிளகா தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம போடுவோம் மிளகா கன்று நட்டு நிறைய காய் வரும், நல்லா பணம் வரும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் அதிக மழை வரலாம். நல்லா காய் காய்ச்சிருக்கும், அறுவடை செஞ்சு நம்ம அனுப்புவோம். ஃபேக்ட்ரிக்கு போனால் விலை கம்மியாயிடும். ஏன்னா எல்லாரும் மிளகா போட்டு கொண்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நாங்கள் வருஷம் வருஷம் நிறைய விஷயம் இப்படி தான் தோட்டத்தில் நடந்துகிட்ருக்கோம். பீன்ஸ் போட்டாலும் அப்படி தான். பீன்ஸ் போடுவோம், நல்லா அறுவடை கிடைக்கும், நல்லா வருமானம் வரும்னு நம்ம நினைக்கிற நேரத்தில் ஊரில் இருக்கிற எல்லாரும் பீன்ஸ் போட்டு ஃபேக்ட்ரியில் பார்த்திங்கன்னா ஒரே பீன்ஸாக வரும். அந்த அளவுக்கு விலை கம்மியாயிரும் உடனே. அதுதான் எங்கள் பிரச்சனை. முள் சீத்தாப்பழம் எப்படி கட் பண்ணி சாப்பிட்றாங்க பாருங்கள்.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, சொல சொலையாக அந்த சீதா சொலை மாதிரி அப்படி இருக்குது. இப்போது இது அவ்வளோ ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கு. புளிப்பு கூட ரொம்ப குறையாக தான் இருக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் பாத் டப். இதில் வந்து நாங்கள் குட்டி குட்டி மீன்லாம் போட்டு வச்சுருந்தோம். ஏன்னா கொசு வந்து முட்டை போடக்கூடாது அதில்னு, டெங்கு வரும்ல, அதனால் இதில் அந்த குட்டி குட்டி மீன் போட்டு வளர்க்குறோம். மழை தண்ணி ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. அதில் வந்து அந்த மீன் இருந்துச்சுன்னா கொசு வந்து முட்டை போடாது. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி மீன் இருக்குது. இப்போ ஒரு டப்பில் வந்து மீன் இல்லாமல் போயிருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்க, இன்னொரு டப்பில் இருக்கிற மீனை எடுத்து அதில் போடுறாங்க. இந்த பாத் டப்லாம் முன்னாடி பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது, இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா ஹீட்டர் போட்டு அதில் சுடு தண்ணி நிரம்புற அளவுக்கு பண்ணால் கரண்ட் பில்லும் ஏறும், தண்ணியும் அவ்வளோ குளிக்கிற அளவுக்கு சூடாகவும் இருக்காது. அந்த டப்பில் குளிக்கிற அளவுக்கு உடனே ஆறிடும், சில்லுன்னு ஆகிடும். அதனால் பங்களோவில் இருக்கிற பாத் டப்பெல்லாம் எடுத்து நாங்கள் தோட்டத்தில் வச்சிட்டோம்.
தோட்டத்தில் வச்சுட்டு அதில் வந்து மீன் போட்டு வளர்க்குறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ குட்டி மீன் இருக்குது. உள்ளுக்கு நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் மீனும் இருக்கும் அதில். சில நேரத்தில் பறவைங்களும் வந்து பிடிக்கும் மக்களே. அவ்வளோதான் மக்களே, நைட்டு சப்பாத்தி தக்காளி சட்னியோட அந்த நாள் முடிந்து விட்டது. நன்றி, thank you.